இன்னைக்கு seeman வந்து தோத்துக்கிட்டு இருக்காருன்னு நான் பார்க்கல, அவர் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கார். அவருக்கு எம்எல்ஏவோ எம்பிக்களோ வரலைங்கிற அந்த வெற்றி கிடைக்கல. ஆனால் இன்னைக்கு ஒரு சதவீதமாக இருந்தவர் இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வாங்கி இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாநிலத்தில் இருக்காரா இல்லையா? இன்னைக்கு இங்கே ஆயிரம் ரூபா கொடுக்கும்போது உங்களுக்கு ஓட்டா, நாளைக்கு ஒருத்தன் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க ஓட்டு மாறிடும். நாங்கள் வந்து இத்தனை நாள் திராவிடம் திராவிடம் இருக்கோம், நீங்கள் வந்து பதினஞ்சு வருஷமா தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்லி திராவிடத்தை நீத்து போத்தி வைக்கிறது நியாயமான அவங்க கேட்டாங்கன்னா அது நியாயமா? நீங்கள் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை. இப்போ சீமானுக்கு இருக்கிற கொள்கையை தான் விஜய்க்கு இருக்கணும்னா அவர் ஏன் தனி கட்சி ஆரம்பிக்கிறார்? seeman கட்சியிலே வந்து சேர்ந்துட்டு போயிருப்பாரு. அப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கு இல்லையா? நம்ம எதா இருந்தாலும் நியாயமாக தானே பேசணும். இப்போ சீமானுடைய கொள்கை நோக்கங்களே வந்து விஜய்க்கு இருக்கணுங்கிறது என்ன கட்டாயம் இருக்கு? சினிமா எடுக்கிறவங்களுக்கு அதெல்லாம் தெரியாதா? அப்போ நீங்கள் ஒரு புனைவுங்கிற பேரில் எதை வேணா எடுத்துடுறதா? எப்படி வந்து அந்த சைடில் நியாயம் இருக்கோ இந்த சைடில் நீங்கள் நியாயத்தை பார்க்கணுமா இல்லையா? அப்போ நான் வந்து ஒரு டிஸ்கிளைமர் மட்டும் போட்டுட்டு எதை வேணா நான் எடுத்துட்டுமா?
நிச்சயம்.
அப்போ நீங்கள் ஒரு வரலாற்று நிகழ்வுகள்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி நீங்கள் போட்டுட்டு இன்னொரு இடத்த வ வரலாறு நிகழ்ந்த இடத்துக்கு போகும்போது டிஸ்கிளைமர் மட்டும் பத்தாதுங்கிறேன் நான். அப்போ நீங்கள் கேரக்டர் எல்லாமே இப்போ இதில் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வில்லனுக்கு வந்து பேர் வந்து முருகன் வச்சுருக்காங்க.
ஆ கண்டிப்பா.
அதில் எனக்கு உடன்பாடு இல்லையா? முருகன்னா இப்போ யாருக்கு மனுஷனுக்கு பேர் இல்லையா? முருகன்னாவே முருகப்பெருமான் தான். அதுலலாம் எனக்கு உடன்பாடு இல்லை. அப்போ முருகன் வைக்காம வேறு யாரும் வைக்கிறது? கந்தசாமி வச்சிருந்தீங்கனாலும் முருகன் வந்துடுவார்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மகாலட்சுமி.
பதினைந்து ஆண்டு காலமா நாம் தமிழர் கட்சி மக்கள் போராட்டம், மக்கள் பிரச்சனை தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் பேசினாலும் தேர்தல்ல வந்து அந்த தேர்தல் அரசியல் தான் வெற்றி பெறுது, இலவசங்கள் தான் வெற்றி பெறுது, மக்கள் போராட்டங்கள் வெற்றி பெறலையே, ஏன் சார்?
அதாவது எப்பயுமே வந்து உங்களுக்கு வந்து சுலபமான வழின்னு இருக்குது, கடினமான வழின்னு இருக்குது. எப்படி வேணால் நீங்கள் வாக்கு வாங்கலாம். ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு யுக்தியை எடுக்கும். சில கட்சி இலவசத்தங்களை கொடுக்கும், சில கட்சி வந்து ஜாதி ஆட்களை பார்த்து போயிருக்கும், சில கட்சி வந்து ஏதாவது ஒரு அடிப்படையில் வந்து ஓட்டு வாங்கும். ஆனால் இங்கே வந்து போராட்டத்தின் மூலியமாக, போராட்டத்தில் பங்கெடுக்கிறது மூலியமாகும் போது இன்றைக்கி seeman வந்து தோத்துக்கிட்டு இருக்காருன்னு நான் பார்க்கல, அவர் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கார். அவருக்கு எம்எல்ஏவோ எம்பிக்களோ வரலைங்கிற அந்த வெற்றி கிடைக்கல. ஆனால் இன்னைக்கு ஒரு சதவீதமாக இருந்தவர் இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வாங்கி இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாநிலத்தில் இருக்காரா இல்லையா?
கண்டிப்பா சார்.
இதே ஒரு பெரிய வெற்றி தானே இது.
இருந்தாலும் அதிகாரம் மிக வலிமையானது இல்ல சார்?
ஆமாம், அதுக்கு நீங்கள் வந்து இன்னும் கடுமையாக போராடணும். அப்போ இதெல்லாம் நீங்கள் போராட்டத்தின் மூலியமாக தான் உங்களுக்கு இந்த வலிமை கிடைச்சிருக்கு. அப்போ நீங்கள் வந்து கூட்டணி வேண்டாம், நீங்கள் தேர்தல் கூட்டணி வேண்டாங்கிறதுல நீங்கள் உறுதியாக இருக்கீங்க. அப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது வந்து ஒரு கடினமான பாதையை தேர்ந்தெடுக்கிறீங்க. இப்போ இதே வந்து seeman அவர்கள் வந்து வேற ஒரு கட்சி கூட கூட்டணியில் போய் இருந்திருந்தா இன்னைக்கு ஒரு பதினஞ்சு இருபது எம்எல்ஏக்கள் வந்திருக்க மாட்டாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
நீங்கள் தான் அதை வேண்டாங்கிறீங்க, மக்கள் வேண்டாம்னு சொல்லல. நீங்கள் எனக்கு அந்த இது வேண்டாம், நான் இப்படியே தனிச்சே நான் வரேன், எனக்கு மக்கள் ஓட்டு போடணுங்கும் போது இது வந்து காலம் எடுக்கக்கூடிய பாதை, கல்லும் முள்ளும் நிறைந்த பாதை. இதை தேர்ந்தெடுத்தது seeman தானே. அப்போ அதை வந்து நீங்கள் அந்த பகுதியிலையும் வந்து நீங்கள் நாளுக்கு நாள் முன்னுக்கு வந்துட்டு இருக்காரா இல்லையான்னு தானே நம்ம பார்க்கணும். முன்னுக்கு வந்துட்டு இருக்காரா இல்லையா? அப்போ இது எப்படி நம்ம தோல்வின்னு சொல்ல முடியும்?
வந்துட்டு இருக்காரு.
அப்போ படிப்படியாக அவருக்கு முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை உடனே துரிதமான இப்போ நமக்குமே நிறைய விமர்சனங்கள் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு ஆண்ட கட்சிகள்கிட்டையும் ஆள்ற கட்சி கூடயும் கூட்டணி போகணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் இது வரைக்கும் ஆளாத கட்சிகளோ கூட்டணி போய் சேர்ந்து அதை ஏன் நீங்கள் சந்திக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் பல தடவை வச்சுருக்கோம். ஆனால் அதிலெல்லாம் அவங்களுக்கு உடன்பாடுல இல்லைங்கும் போது அவங்களுடைய கருத்தையும் நம்ம மதிச்சு தான் ஆகணும். நம்மளுடைய கருத்தை அதுக்கு திணிக்கக்கூடாது. அப்போ நாங்கள் தனியாகவே களத்தில் நின்று போராடுறங்கிறது தேர்ந்தெடுத்தது யார்? seeman அவர்கள் தானே. அப்போ அந்த பயணம் வந்து கடினமான பயணம்னு தெரிஞ்சு தானே தேர்ந்தெடுக்கிறாரு. அப்போ இந்த மூலியமாக போகிறது வந்து உடனே நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒருத்தங்கிட்ட போய் இன்றைக்கி ஆயிரம் ரூபா நான் படிக்கிறவனுக்கு கொடுக்குறேன், ஒரு அம்மாவுக்கு ஒரு ஆயிரம் ரூபா மாதம் மாதம் கொடுக்குறேன்னா அது டக்குன்னு அவங்களுக்கு வந்து ஐயோ கையில் காசு கிடைக்குதேன்னு ஒரு ஏகிடுவாங்க. ஆனால் ஒரு போராட்டத்துக்குன்னு போகும்போது நிறைய சிக்கல்கள் அங்கே இடத்துல இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த உண்மையாலும் முழுசாக மனதளவில் புரிஞ்சவன் தான் வாக்கை செலுத்த ஆரம்பிப்பான். ஆனால் இது வந்து லேட்டானாலும் இது வந்து தக்க வைக்கக்கூடிய வாக்கு வங்கியாக இருக்கும். இன்றைக்கி இங்கே ஆயிரம் ரூபா கொடுக்கும்போது உங்களுக்கு ஓட்டா, நாளைக்கு ஒருத்தன் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க இந்த ஓட்டு மாறிடும்.
இது நிலையா ஒரு மனம் மாறிட்டா அவங்களுக்கே தான் போடக்கூடிய நிலை உருவாகும்.
ஆமாம், அந்த அளவுக்கு இது வந்து ஒரு சஸ்டைனபிள் ஓட் பேங்க். மற்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் சஸ்டைனபிள் ஓட் பேங்க். ஸோ அது ஒரு அரசியல் கட்சியாக, ஒரு அரசியல் கட்சி தலைவராக நீங்கள் வந்து என்ன பாதையை பயன்படுத்திக்கிற போது முழுக்க முழுக்க உங்களுடைய உரிமை. அப்போ இந்த தேர்தல் கூட்டணிங்கிறதுல வந்தால் எவ்வளோ சீக்கிரம் இலக்கு எட்ட முடியும். நீங்கள் தனிச்சே தான் எங்களுடைய பயணங்கும் போது இது நீண்ட நெடிய பயணம். உடனடியாலாம் டக்குன்னு இவங்க நினைக்கிறதெல்லாம் கிடைக்காது. ஏன்னா மக்களை நீங்கள் ஒரு மனசை மாற்றணுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, புரிய வைக்கிறங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
கண்டிப்பா.
ஸோ அவர் அந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறாரு. அதில் முன்னுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் எதுவும் செட் பேங்க் ஆன மாதிரி எனக்கு தெரியல.
இன்னொரு விஷயம் சார், எல்லா விஷயத்துக்கும் சீமானுடன் விஜயை ஒப்பிட்டு பேசுகிறார்கள் சார். இதை நீங்க ஒரு ஊடகவியலாளரா எப்படி பாக்குறீங்க?
சீமானும் விஜயை கம்பேர் பண்ணி பேசுறது தப்பு, விஜயும் சீமானை கம்பேர் பண்ணி பேசினாருன்னா தப்பு. ஆனால் நம்ம இது வரைக்கும் பார்த்தது வந்து seeman விஜயை விமர்சித்ததை நம்ம பார்த்துருக்கோம். எந்த இடத்துலையும் விஜய் வந்து சீமானை வந்து விமர்சிக்கல. முதல் மீட்டிங்கில் பேசும்போது கூட வந்து பேசுகிறத பற்றி சொல்கிறாங்க. இந்த மாதிரி பேசுகிறது தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பேசி பேசியே நாட்டை கெடுத்தது நம்ம தான். அப்போ அதை வந்து இவங்க என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, விஜயை தான் விஜய் வந்து சீமானை தான் விமர்சிச்சுட்டாருன்னு இவங்க ஏறி ஏறி அடிக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் சி விஜய் அவர்கள் வந்து seeman அவர்கள் மேலே எந்த விதமான ஒரு காட்டமான விமர்சனம் இது வரைக்கும் வைக்கல. seeman கூட வந்து இப்போ ஒன்றா அந்த பக்கம் நில்லு, இல்லைனா இந்த பக்கம் நில்லு, நடுவு நின்று அடித்து செத்து போயிடுவா அப்படிங்கிற அளவுக்குலாம் இன்டென்ஷனாக சொல்லலை. அவர் சொன்ன நோக்கம் என்னன்னா ஏதோ ஒரு பக்கத்தில் நில்லுப்பாங்கிறார். ஒன்று அடித்து சாவணுங்கிறது அவருடைய நோக்கம் இல்லை. ஆனால் அவர் சொன்ன விதம் சரியில்லை.
ஆமா சார், பதினைந்து ஆண்டு காலமா அவங்க திராவிடத்தை ஒழிக்கணும்னு போராடிட்டு இருக்காங்க. ஆனா திராவிடமும் தமிழ் தேசியமும் கலப்படம் பண்றாரு இல்ல சார் விஜய்.
அது
அப்ப அவங்க போராட்டத்துக்கு வேல்யூ இல்லாம போயிடும் இல்ல சார்.
அது உங்க கொள்கைங்க, தமிழ் தேசியங்கிறது நீங்க எடுத்துக்கிட்ட அரசியல் கொள்கை. இப்போ இதே மாதிரி திராவிடர்கள் கேட்கலாமா? நாங்கள் வந்து இத்தனை நாள் திராவிடம் திராவிடம் இருக்கோம், நீங்கள் வந்து பதினஞ்சு வருஷமா தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்லி திராவிடத்தை நீத்து போத்தி வைக்கிறது நியாயமான அவங்க கேட்டாங்கன்னா அது நியாயமா? நீங்கள் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை. இப்போ சீமானுக்கு இருக்கிற கொள்கையை தான் விஜய்க்கு இருக்கணும்னா அவர் ஏன் தனி கட்சி ஆரம்பிக்கிறார்? seeman கட்சியிலே வந்து சேர்ந்துட்டு போயிருப்பாரு.
அப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கு இல்லையா? நம்ம எதா இருந்தாலும் நியாயமாக தானே பேசணும். இப்போ சீமானுடைய கொள்கை நோக்கங்களே வந்து விஜய்க்கு இருக்கணுங்கிறது என்ன கட்டாயம் இருக்குது? இப்போ உங்கள் வீட்டில் ரெண்டு பேர் நீங்கள் குழந்தைங்க, உங்கள் அப்பா அம்மாக்குன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்கீங்க? ஒரு தாய் பிள்ளை, ஒரு தாய் வயிற்றுல வளர்ந்தீங்களே ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கமா? நம்மளுடைய சிந்தனை வேறையா இருக்குது, தம்பி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியினுடைய சிந்தனைகள் வேறையா இருக்குல்ல. அப்போ எப்படி நான் தமிழ் தேசியம் பேசுகிறனாலே விஜயும் நூற்றுக்கு நூறு தமிழ் தேசியம் பேசணுங்கிறதுல அவசியம் இல்லையே. அவரு இது ரெண்டும் தேவைன்னு நினைக்கிறாரு, அது அவருடைய கொள்கை, அவருடைய சித்தாந்தம். அப்போ அதனாலே வந்து இல்லை நீங்கள் தமிழ் தேசியத்தை நாங்கள் வாட்டுக்கு வளர்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம், அவர் வந்து எங்களை கெடுக்கிறாருன்னா அப்போ என்ன நீங்கள் யாருமே போட்டி போடாத இடத்துல போய் நீங்கள் விளையாடணும்னு நினைக்கிறீங்களா? இது போட்டி தானே. எல்லாம் ஒரு கிரவுண்டு ஒரு டோர்னமெண்ட்டுங்கிறப்ப எல்லா ஆளும் தானே வந்து விளையாடுவான். அப்போ அதையும் எதிர்த்து தானே நீங்கள் வென்று வரணும், அதுதானே நியாயமான ஆட்டமாக இருக்கணும். அதனால் வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க வந்து த தமிழக வெற்றி கழகத்தை விமர்சிக்கிறதோ, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவங்க நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறதோ தேவையில்லாதது. உங்களுக்கு என்ன, நாம் தமிழருக்கு விஜயா எதிரி, விஜய்க்கு சீமானா எதிரி?
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுக்கு எதிரி வந்து வேற ஆள். நீங்கள் அப்போ என்ன சிதறல்கள், கவனச்சிதறல்கள் இல்லாமல் நீங்கள் எங்கே குறி வைக்கணுமோ அங்கே குறி வைக்கணும் ரெண்டு பேரும். அதை விட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்து நீங்கள் வசைபாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களே தான் பின்னுக்கு தள்ளுமே ஒழிய முன்னுக்கு தள்ளாது. அப்போ ரெண்டு கட்சியுமே அவங்கவுங்க எங்கே போகணுமோ அங்கே அந்த பாதையை தேர்ந்தெடுத்து போகணுமே ஒழிய ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து விமர்சனம் பண்ணுறது வந்து ஏற்புடையது இல்லை என்னுடைய பார்வையில்.
இப்ப விஜய் அவர்கள் அரசியல் பயணம் தொடங்கி இப்ப அரசியல் பாதையில சரியாக தான் பயணிக்கிறார்.
இல்லை, நிறையா அவர் மாற்றிக்க வேண்டியது நிறையா இருக்குது. அதாவது வந்து இன்றைக்கி கள அரசியலுக்கு வரணும், அதிகமான கள அரசியலில் வந்து ஈடுபடணும். இன்றைக்கி பரந்தூருக்கு வந்ததை பாராட்டணும். அதே மாதிரி இன்றைக்கி இந்த அஜித்குமார் அவர்களுடைய மரணம், அது இல்லாமல் அது அஜித்குமாருக்கு மட்டும் இல்லை, ஏற்கனவே நடந்த இருபத்தி நாலு மரணங்களுக்கும் சேர்த்து நியாயம், இதெல்லாம் வந்து களத்துக்கு வரும்போது நம்ம ஆதரிக்கிறோம். இப்போ இதே வந்து ஒரு மழை வெள்ளத்துக்கு வந்து பனையூருக்கு வாங்கன்னு கூப்பிட்டு அங்கே வந்து அவர் நிவாரணம் கொடுத்ததை வந்து நம்ம விமர்சனம் பண்ணுறோம். அப்போ நீங்கள் என்னதான் இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சியை நடத்துகிறவங்க மக்களோட மக்களை, இப்போ இந்த இப்போ நடந்து முடிந்த மீட்டிங்கில் கூட என்ன சொல்கிறாங்க, மக்களிடம் செல், மக்களோடு பழகு, மக்களிடமிருந்து கற்றுக்கொள்,
இல்ல, அது மாவட்ட நிர்வாகிகளுக்கு தான் சொல்றாரு. ஆனா விஜய் செய்யறது இல்ல.
அதை தான் சொல்ல வரேன். அப்போ இது விஜய்க்கு பொருந்தாதான் கேட்குறேன் நான். நீங்கள் மக்களோட போங்கன்றீங்க, நீங்கள் எந்த மக்களை போய் பார்க்குறீங்க? மக்களிடம் செல், மக்களிடம் இரு, மக்களிடமிருந்து படின்றீங்க. இது வந்து அண்ணாவும் சொல்லல, அதுக்கு முன்னாடி வேற ஒரு அறிஞர் சொன்னது, seeman கூட இப்போ பக்கமாக எடுத்து காமிச்சு பேசினார்.
ஆமா ஆமா சொன்னாரு. ஆமா
அதை வந்து அண்ணா சொன்னாருன்னு தான் இன்னைக்கு எல்லாருமே நம்பிட்டு இருக்காங்க. சொல்லட்டும், தப்பு இல்லை, நல்ல தத்துவங்களை யார் வேணா எடுத்து பேசட்டும், தப்பு கிடையாது. அப்போ அந்த மாதிரி நீங்க வந்து உங்களுடைய தொண்டர்களுக்கு உபதேசம் பண்ணும்போது விஜய் அவர்களும் அந்த உபதேசத்தை கடைபிடிக்கணுமா இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்கள், எத்தனை மாவட்ட செயலாளர்களை இது வரைக்கும் விஜய் வந்து சந்திச்சிட்டு இருக்காரு?
கண்டிப்பா
ஒரு நாளைக்கு எத்தனை மாவட்ட செயலாளர்களோட உரையாடுறாரு? ஒரு நாளைக்கு எத்தனை கட்சியை சார்ந்த நிர்வாகிகளோட உரையாடுறாரு? அப்போ ஊருக்கு தான் உபதேசமாங்கிற விமர்சனம் நம்ம வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடும்ல. நமக்கு விஜயா இருந்தா என்ன, சீமானா இருந்தா என்ன, நல்லது செஞ்சால் யார் செஞ்சாலும் பாராட்டுறோம், நம்மளுடைய பார்வைக்கு சரியில்லையா அதை விமர்சிக்கிறோம்.
நிச்சயமா.
அப்போ விஜய் அவர்கள் இன்னும் வந்து அதீதமாக களத்துக்கு, ஏன்னா இன்னைக்கு அவர் ஷூட்டிங்லாம் முடிஞ்சு போச்சு.
மறுபடியும் நீங்கள் செப்டம்பர் மாதத்துலேருந்து வரேன்றீங்க, டிசம்பர் மாதத்து வரைக்கும்.
சார், ஜூ ஜூன்ல சொன்னாங்க, அடுத்து ஜூலை, ஆகஸ்ட், அடுத்து செப்டம்பர்.
இல்லை, நீங்கள் களத்துக்கு கூட வேண்டாங்க. இன்றைக்கி இன்றைக்கி அங்கே அந்த அந்த கட்சியில் இருக்கக்கூடிய வைக்கிறதே பெரும்பாலும் குற்றச்சாட்டு என்னன்னா, எங்கள் தலைவரை போய் எங்களாலே பார்க்க முடியலன்றாங்க.
அதுக்கு பதிலாக தான் ஒரு ஆப் பண்ணிட்டாங்க சார்.
ஆப்பில் பார்க்குறது நேரில் பார்க்குறது ஒன்றா மகாலட்சுமி? அப்போ இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி நேரில் போய் உங்களை சந்திக்கிறதுக்கு வாய், நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா நான் உங்களை நேரில் சந்திக்க முடியுதுன்னா நான் எவ்வளோ தூரம் உரையாடலாம்?
கண்டிப்பா,
அப்போ நீங்கள் அதிகமான மக்கள்கிட்ட உரையாடும் போது நீங்கள் மக்கள்கிட்ட கூட போக வேண்டியதில்லை, மக்கள் பிரதிநிதியாக வர ஆளுங்கிட்ட உரையாடினீங்கன்னாவே மக்கள் பிரச்சனை தெரிஞ்சுக்கலாமா இல்லையா?
நிச்சயமா
இன்னைக்கு எத்தனை பேர் விஜய் அவர்களை பார்க்கக்கூடிய நிலைமையில் இருக்காங்க அங்கே?
நிச்சயமா
எனக்கு விஜய் மேலேயும் மரியாதை உண்டு, seeman மேலேயும் மரியாதை உண்டு. ஆனால் seeman ஒரு படி மேலே போய் இன்னைக்கு எல்லாரும் அணுகக்கூடிய எளிய மனிதராக இருக்கார்ல. இன்றைக்கும் விஜய் வந்து அவருக்கு சுற்றி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு யாருமே நெருங்க முடியாத ஒரு சூப்பர் ஹீரோவாக நீங்கள் இன்னும் பார்க்குறீங்கன்னா, அப்போ இன்னும் நீங்கள் மக்களுக்கான அரசியல் தலைவராக நீங்கள் என்னைக்கு மாற போறீங்க? அதுக்கு நாள் கிழமை என்ன இருக்குது? நீங்கள் உடனே வாங்க, நீங்கள் களத்து கூட வர வேணாம், அட்லீஸ்ட் உங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளை கூப்பிட்டு நீங்கள் மீட் பண்ணுங்க.
கண்டிப்பா
பண்ணிக்கிட்டு இருப்பாரு. போதுமானதா இல்லைங்கிறதா நம்மளுடைய விமர்சனம். நீங்கள் பண்ணுறதை பூரா பண்ணுறீங்க, ஆனால் இதை வந்து இன்னும் அதிகமான ஸ்கேலில் பண்ணணும். நீங்கள் போகிற வேகம் பத்தாதுங்கிறேன் நான். அதை வந்து நீங்கள் இன்னும் துரிதமாக செய்யணுங்கிறது நம்மளுடைய, ஏன்னா அந்த மாதிரி செஞ்சாங்கன்னா இன்னொரு தமிழக மக்களுக்கு நல்ல அரசியல் கிடைக்கும் இல்லையா? நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா
யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லாட்சி, சீமானே ஆண்டு தான் நல்லாட்சி கொடுக்கணும்னு ஏதாவது இருக்கா? யார் வேணால் ஆளட்டும், அவங்க நமக்கு உண்டான நல்ல ஆட்சியை, மக்களுக்கு உண்டான ஆட்சியை கொடுத்தாங்கன்னா போதும் இல்லை? அப்போ பொதுமக்களை நம்ம அதைத்தானே எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பா
அப்போ அந்த இடத்துல வந்து ஒருத்தர் நல்லது செய்கிறாருன்னா பாராட்டுறோம், இல்லை வந்து அவர் செய்கிறது சரியில்லையா விமர்சிக்கிறோம், அவ்வளோதான்.
கண்டிப்பா சார். இன்னொரு விஷயம், இப்ப கிங்டம் சொல்லிட்டு ஒரு படம் வெளியாயிருக்கு. அதற்காக அந்த படத்தை தடை செய்யணும், ஏன்னா வந்து ஈழத்தமிழர்களை வந்து ஆஹ் ஒரு என்ன சொல்றது, அரக்கர்கள் போல சித்தரித்து அதுல காட்டியிருக்காங்க. ஸோ வந்து அதை தடை செய்யணும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி தமிழகம் எங்கும் போராடுது. இதை எப்படி பாக்குறீங்க சார்? தமிழ்நாட்டுல தமிழர்களை ஒடுக்கக்கூடிய ஒரு படத்தை வெளியிடுறது எவ்வளவு பெரிய ஒரு அவமானமான விஷயம்.
இல்லை, எனக்கு இதில் ரெண்டு பார்வை இருக்குது. அதாவது வந்து சில நேரங்கள் என்ன ஆகுதுன்னா, ஒரு டப்பா படத்தை கூட அரசியல் கட்சிகள் போராட்டி அதில் என்ன தான் இருக்குதுன்னு சொல்லி ஓட வச்சிடறாங்க.
பா அட்லீஸ்ட் போய் பார்த்துட்டு வருவோம்னு அப்படி சொல்ல வரீங்க.
இப்போ கிங்டம்ங்கிறது வந்து இப்போ நான் இன்னைக்கு வரைக்கும் பார்க்கல, ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா அதில் என்ன தான் இருக்குன்னு பார்க்கலாமான்னு தோணுது நமக்கு.
கண்டிப்பா.
ஆனால் அவங்களே என்ன சொல்கிறாங்க, இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன் வந்து வெரி புவர், இதை ஒரு சும்மா விட்டுருந்தா இன்னும் ரெண்டு நாளில் படம் வந்து எடுத்துருக்கலாம், வெளியே போயிருந்திருக்கும். ஆனால் இவங்க பண்ணுறதுல வந்து ஓட வைக்கிறாங்கங்கிறது இந்த மாதிரி ஒரு பார்வை. அடுத்தது வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த படத்தை வந்து அப்ரூவ் பண்ணுறது வந்து சென்ட்ரல் போர்டு தான் அவங்க அப்ரூவ் பண்ணுறாங்க. அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு தான் இதெல்லாம் பார்த்து அவங்க இதை ரிலீஸ் பண்ணலாமா வேண்டாங்கிறது. இப்போ கூட சமீபமாக வந்து தக் லைஃப்பை வந்து கர்நாடகாவில் ப்ராப்ளம் ஆச்சு. அப்போது ஒரு அப்பயே நம்ம கேட்ட கேள்வினா, ஒரு அரசாங்கத்தினால வந்து சர்டிஃபிகேஷன் கொடுத்து ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அதை தடுக்கக்கூடிய உரிமை யாருக்கும் கிடையாது.
இந்த தக் லைஃப்லேயே நீங்க பாத்தீங்கன்னா கமல் அவர்கள் என்னுடைய மொழி வந்து மூத்த மொழின்னு ஒரு அன்பின் மிகுதி காரணமா சொன்னாரு.
அது உண்மையும் கூட.
ஆஹ் உண்மையும் கூட.
அப்போ நான் அதெல்லாம் முடிக்க வரல, நான் இது என்னோட ஒரு பகுதி தான் சொல்கிறேன், ரெண்டாவது பகுதியை சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது என்னன்னா அந்த இடத்துல வந்து கோர்ட்டே வந்து என்ன கேட்டுச்சு, நீங்கள் மன்னிப்பு கேட்டிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை.
ஆமா.
அப்போ என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? அப்புறம் எதுக்கு வந்து சென்சார் போர்டு இருக்குது, எதுக்கு சர்டிஃபிகேஷன் இருக்குது? இப்போ இன்றைக்கி நம்ம வந்து சென்சார் போர்டு ரிலீஸ் பண்ணதை ஏன் தடங்கல் பண்ணுறீங்க தான் நம்ம கேட்குறோம். ஆனால் கோர்ட் என்ன சொல்லுது, நீங்கள் மன்னிப்பு கேட்டிருந்தீங்கன்னா இதுக்கு பிரச்சனையே ஆயிருக்காதுங்கும் போது அப்போ சென்சார் போர்டு எதுக்கு, சர்டிஃபிகேஷன் எதுக்கு, ரிலீஸ் பண்ணது எதுக்கு?
நிச்சயமா, நிச்சயமா.
இந்த ஒரு கேள்வி வருது. அடுத்தது வந்து சினிமா எடுக்கிறவங்களுக்கும் அதீதமான பொறுப்புணர்ச்சி இருக்கணும். நீங்கள் காசுக்கு தான் எடுக்கிறீங்க, அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை, நீங்கள் சேவையெல்லாம் செய்ய வேண்டாம். ஆனால் காசு சம்பாதிக்கிறதுக்காகவே எதை வேணாலும் செஞ்சிடறதா? நீங்கள் ஒரு டிஸ்க்ளைமர் போட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சா, இது வந்து ஃபிக்ஷனல் மூவி தான், இதில் வரக்கூடிய கதை கதாபாத்திரங்கள் யாரையும் குறிப்பிடவில்லை இல்லை அப்படின்னு நீங்கள் டிஸ்க்ளைமர் மட்டும் கொடுத்தா போதுமா? அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு மொழி சார்ந்தவங்களோ இனம் சார்ந்தவங்களோ காமிக்கும் போது அதை அடையாளப்பட்டு போகாத அளவுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
கண்டிப்பா.
இப்போ அந்த இடத்துலயே நீங்கள் வந்து ஒரு தெலுங்கு மக்களை காமிச்சு தெலுங்கு மக்கள் தான் இன்னொரு தெலுங்கு மக்களை நீங்கள் அடிமையாக ஆக்குறாங்கன்னு காமிச்சிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை.
நிச்சயமா.
அப்போ நீங்கள் இதை வந்து ஒரு ஒரு ஸ்ரீலங்கான்னு ஒரு உருவகப்படுத்துறீங்க, ஜாஃப்னான்னு ஒன்று உருவகப்படுத்துறீங்கும் போது இப்போ இன்றைக்கி வரலாற்றில் எந்தெந்த அளவுக்கு வந்து தமிழினம் வந்து அந்த அதே தீவில் எவ்வளோ சொல்லனா துயரத்துக்கு ஆளாகி இன்னைக்கு வரைக்கும் நம்ம சர்வதேச நீதிமன்றங்களை படிக்கட்ட எவனாவது திறக்க மாட்டானான்னு தானே தட்டு தட்டுன்னு தட்டிட்டு இருக்கோம்.
நிச்சயமா சார். இன்னைக்கும் பல நா உலக நாடுகள்ல அகதிகளா அவங்க அவதிப்பட்டு கொண்டு இருக்காங்கல்ல.
அப்போது இது இது எல்லாம் உங்களுக்கு தெரியாதா? சினிமா எடுக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியாதா? அப்போ நீங்கள் ஒரு புனைவுங்கிற பேரில் எதை வேணால் எடுத்துடுறதா? எப்படி வந்து அந்த சைடில் நியாயம் இருக்கோ இந்த சைட்லையும் நீங்கள் நியாயத்தை பார்க்கணுமா இல்லையா? அப்போ நான் வந்து ஒரு டிஸ்க்ளைமர் மட்டும் போட்டுட்டு எதை வேணால் நான் எடுத்துட்டுமாப்போ, எதை வேணால் எடுத்துட்டுமா?
நிச்சயமா.
இப்படியே இப்போ நம்ம உல்டாவா எடுத்திருந்தா அவங்க ஏற்றுப்பாங்களா? அப்போது டிஸ்க்ளைமர் போடுறதுங்கிறது வந்து ஒரு நாகரீகம் கருதி, அதனால் அந்த டிஸ்க்ளைமர் போடுறதுனாலேயே எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நடக்காமல் இருந்திருந்தா பரவாயில்ல, இது வரலாற்று நிகழ்வுகள். அப்போ அந்த வரலாற்று நிகழ்வுகளை வந்து நாங்கள் ஃபிக்ஷனல் மூவின்னு போட்டதுக்காகவே அந்த வரலாற்று நிகழ்வுகளை வந்து நீங்கள் திரித்து காமிக்கும் போது எப்படி வந்து பொதுமக்கள் வந்து அதை சகிச்சுக்கிட்டு போக முடியும்?
நிச்சயமா.
ஓகே, ஒரு சாமானிய மனுஷன் சரி அவன் போடா பரவாயில்லடா படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு போயிடுவான். ஆனால் அந்த இனத்துக்காகவே வந்து போராடக்கூடிய களத்தில் இறங்கி அவனுடைய வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை எல்லாம் தொலைச்சிட்டு அவங்களுக்காக களத்தில் போராடுறவன் இருக்கான்ல, அவன் எப்படி சகிச்சுட்டு போவான்?
நிச்சயமா.
அப்போ அவன் கேட்குற கேள்வி நியாயமாக இருக்கு இல்லையா? அப்போது இதில் வந்து இந்த சென்சார் போர்டும் வந்து ரொம்ப துரிதமாக கவனிக்கணும். இதில் ஏதாவது பிரச்சனை வருமா? பிரச்சனை வந்தால் நீங்கள் கூப்பிட்டே சொல்லலாம், இல்லை இந்த மாதிரி சீன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி டைலாக்ஸ் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு சென்சார் படம் வந்துச்சுனாக்கா நம்மளும் வந்து அதை தைரியமாக இதில் எந்த விதமான ஒரு வரலாற்று திரிபுகளுமே இருக்காது அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் நம்புகிற அளவுக்கும் அது இருக்கணும். ஒரு டிஸ்க்ளைமர்னு போடுறனாலே வந்து நம்ம எல்லாம் வேணாலும் அவன் சினிமா தானுங்க சினிமா தானுங்கன்னு போயிட முடியாது. ஏன்னா அது வரலாற்று நிகழ்வுகள் நடந்த இடம் அது.
அப்போ அதை வந்து நான் ஃபிக்ஷன் போட்டு வேறு எதையோ ஒரு ஒன்று நான் இப்போ வந்து ஒரு ஆந்திராவை காமிச்சோ இல்லை வந்து கேரளாவை காமிச்சோ அதில் வந்து ஒரு மலையாளம் பேசுகிறவங்களையோ கன்னடம் பேசுகிறவங்களையோ இல்லை வந்து தெலுங்கு பேசுகிறவங்களையோ காமிச்சு இந்த மாதிரி ஒன்று பண்ணி நான் ஃபிக்ஷனல்னு போட்டுறேன், ஏற்றுப்பாங்களா?
கண்டிப்பா.
அப்போ இது வந்து ரெண்டு பக்கமே நம்ம வந்து இது சீர்தூக்கி பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது சினிமா தயாரிப்பாளர்களுக்கு வெறும் காசு சம்பாதிக்கிறது மட்டும் பிரதானமாக இருக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு கலைத்தொழில்ங்கிறது அவ்வளோ பவர்ஃபுல் மீடியா. நீங்கள் எந்த ஒரு கருத்தையும் இலகுவாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தக்கூடியதுக்கு ஒரு பவர்ஃபுல் மீடியா. காசு சம்பாதிங்க, நான் வேண்டானே சொல்லலை, நீங்கள் யாரும் சேவை பண்ணுங்கன்னே நான் சொல்லலை. ஆனால் வரலாற்று நிகழ்வுகளை திரிவுபடுத்தி இன்னைக்கு அதுக்காக போராடிட்டு இருக்காங்க மக்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு மக்களை காமிக்கும் போது என்ன ஆகும்னா, இதை தெரியாதவன் திடீர்னு பார்க்கும்போது இப்படி கூட இருந்திருக்கலாமோ அப்படின்னு அவன் நினச்சிட்டான்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையை கிளப்பிடும் இல்லையா?
கண்டிப்பா சார். இன்னும் நிறைய பேருக்கு என்ன திரிபு நடந்ததுன்னே தெரியாது. அந்த கதையை வந்து ஒரு சுருக்கமா என்ன வந்து அவங்க வரலாற்றை மாற்றி திருத்தி எழுதியிருக்கார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா நலமா இருக்கும்.
இல்லை, நான் படம் பார்க்கல. நம்ம வந்து படித்தது கேட்டது மற்ற ரிவ்யூஸ்லாம் பார்க்கும்போது அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆந்திரா மாதிரி இடத்துல வந்து ஒரு இனம் நைன்டீன் டுவெண்ட்டீஸில் என்னமோ அந்த ஹிஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து பிரிட்டிஷ் இருக்கும்போது நிறந்த நடந்த இதில் வந்து ஒரு பல மக்கள் வந்து குடிபெயர்ந்து ஸ்ரீலங்கா போகிற மாதிரி, அதில் வந்து இந்த விஜய் தேவரகொண்டாங்கிறவர் தான் அவர் வந்து சாதாரண போலீஸ் கான்ஸ்டபிளாக இருக்கார். அவங்க சின்ன பையனாக இருக்கும்போதே அவருடைய அண்ணன் வந்து அவங்க அப்பாவை கொன்னுட்டு அவரும் வந்து இந்த கூட்டத்தோடய அங்கே போய் சேர்ந்துடுறாரு. அப்போ வந்து இவருக்கு வந்து ஒரு டாஸ்க்கு கொடுக்கப்படுது, நீங்கள் வந்து அண்டர் கவர் ஆப்ரேஷன் பண்ணணும். அப்படி நீங்கள் போய் பண்ணும்போது கட்டாயமாக உங்கள் அண்ணனை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்கள் அண்ணன் தான் அங்கே வந்து இருக்கிறாரு. இந்த ஆப்ரேஷனை நீங்கள் அண்டர் கவர் ஆப்ரேஷன் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது இவருக்கும் வந்து என்னென்னா அப்பாவை கொண்டவனை கொண்டு வந்து நம்ம அம்மா முன்னாடி நிறுத்தணும், அண்ணனை கொண்டு வந்து எங்கள் அம்மா முன்னாடி நிறுத்தணுங்கிறதுக்காக இவர் போகிறாரு. அங்கே போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து இந்த மாதிரி அகதி அங்கே போயிருந்தாங்களே அவங்கள வந்து ரொம்ப அடிமைப்படுத்துறதாகவும் துன்படுத்துறதாகவும் அவங்கள வந்து ஏகப்பட்ட துஷ்பிரயோகங்கள் செய்கிறதாகவும் அவங்க வந்து பல வகையான கடத்தல்களில் ஈடுபடுற மாதிரி படுகொலைகளில் ஈடுபடுற மாதிரிலாம் காமிச்சு அந்த கூட்டத்துக்கிட்ட இருந்து இந்த மக்களை இங்கிருந்து அகதியாக போன அந்த மக்களை எப்படி மீட்கிறாருங்கிறது தான் கதை அப்படிங்கிறதான் நம்ம படித்த வகையில் கேட்ட வகையில் பார்த்த வகையில் படத்தை பார்க்கல ஒழிய மற்ற ரிவ்யூஸ் எல்லாம் பார்க்கும்போது இப்படி தான் அந்த கதையை அமைச்சிருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ஒரு வரலாற்று நிகழ்வுகள்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி நீங்கள் போட்டுட்டு இன்னொரு இடத்த வ வரலாறு நிகழ்ந்த இடத்துக்கு போகும்போது டிஸ்க்ளைமர் மட்டும் பத்தாதுங்கிறேன் நான். அப்போ நீங்கள் கேரக்டர் எல்லாமே இப்போ இதில் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வில்லனுக்கு வந்து பேர் வந்து முருகன் வச்சுருக்காங்க.
ஆ கண்டிப்பா.
அதில் எனக்கு உடன்பாடு இல்லையா? முருகன்னா இப்போ யாருக்கு மனுஷனுக்கு பேர் இல்லையா? முருகன்னாவே முருகப்பெருமான் தான். அதுலலாம் எனக்கு உடன்பாடு இல்லை. அப்போ முருகன் வைக்காம வேறு யாரும் வைக்கிறது? கந்தசாமி வச்சிருந்தீங்களாலும் முருகன் வந்துடுவார்.
சிவராமகிருஷ்ணனாலும் ஒரு பேர் வந்துடும், சுப்பிரமணியனாலும். அப்போ இதில் உடன்பாடு இல்லை எனக்கு. நீங்கள் பேர் என்னவா வேணா இருக்கட்டும், முருகன்கிறனாலவே வந்து உடனே முருகனார் இல்லை இல்லை. அங்கே நடந்து இருக்கக்கூடிய வரலாற்று நிகழ்வுகள், தமிழினம் பட்ட அடி, ஏன்னா நீங்கள் காமிக்கிறதுக்கு நேர் எதிர்மாறாக நம்ம அனுபவிச்சிருக்கோங்க.
ஆமா ஆமா
அப்போது நீங்கள் என்ன நடந்ததோ அதை தோசையை திருப்பி போகிற மாதிரி திருப்பி போட்டு காமிச்சிங்கன்னா அது ஏற்புடையதாக இருக்குமா? அப்போ நீங்கள் ஒரு படத்தை படமாக மட்டும் பார்க்கணுங்கிறது நம்மளுடைய பார்வையாக இருந்தாலும், நீங்கள் படத்தை படமாக மட்டும் எடுத்திருந்தீங்கன்னா தானே அப்படி பார்ப்பாங்க.
நிச்சயமா சார். இந்த தெலுங்கு படம் அந்த இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த தமிழர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில வந்து அவங்கள வந்து இந்த மாதிரி இழிவுபடுத்தக்கூடிய வகையில தான் படம் எடுத்துட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி கூட ஜாட் திரைப்படமும் அதே இலங்கை தமிழர்களை ஏதோ ஒரு வகையில வந்து இழிவுபடுத்தக்கூடிய வகையில தான் அமைஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே சார், இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது ஹிந்தி படமா தெலுங்கு படமா ஜாட்?
தெலுங்கு தான் சார் ஜாட்.
ஓகே. இல்லை, அது யாராக இருந்தாலும் தொடர்ந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்துச்சுன்னா அதை வன்மையாக கண்டிக்கணும். என்னன்னா அதை தான் சொல்கிறேன், ஒரு இயக்குனருக்கு, கதாசிரியருக்கு, சினிமாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹீரோக்கள் முதல் கொண்டு அவங்களுக்கு சமூக பொறுப்புன்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்மளே ஒரு நீங்கள் வந்து ஒரு ஊடகத்தில் வேலை செய்கிறீங்க, ஊடகவியலாளருக்குன்னு ஒரு கடமை இருக்கா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த தர்மத்தை நீங்கள் கடைபிடிக்கணுமா இல்லையா? இல்லை வியூஸ் வரும், நம்ம என்ன வேணால் கேட்கலாம், என்ன வேணால் பேசலாம், வியூஸ் கிடைச்சா போதுங்கிறதுக்காக நம்ம பேசிட முடியுமா?
முடியாது.
அது பேசினா சரியா தவறா? யார் வேணால் பேசலாம், பேச்சுரிமை இருக்குன்னு என்ன வேணால் பேசிட முடியுமா?
கண்டிப்பா
பேசக்கூடாது. உரிமை இருந்தாலும் அதை சரியான வழியில் பயன்படுத்தணும். அப்போ இந்த மாதிரி சினிமாவில் தொடர்ந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை மாதிரி சித்தரிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு தடவை பொறுப்பாங்க, ரெண்டு தடவை பொறுப்பாங்க. தொடர்ந்து நீங்கள் வரும்போது இதை நீங்கள் பர்பஸாகவே செய்கிறீங்கிற, நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது என்னடா மொத முதல் தடவை விட்டோம், ரெண்டாவது தடவை விட்டோம், மூணாவது தடவை திருப்பி எடுக்கிறாங்க போது வேணும்னே ஒரு உள்நோக்கத்துக்காக எடுக்கிறாங்கிற மாதிரி அதை மக்கள் நினைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, அந்த வாய்ப்பை நீங்கள் ஏன் கொடுக்குறீங்க?
கண்டிப்பா சார். இப்ப இதே சமூக பொறுப்பு ஏன் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்கா? ஏன் அரசாங்கம் வந்து இல்ல ஆளக்கூடிய திமுக காரர்களோ இல்ல விசிகா குரல் கொடுத்தது, ஆனா மற்ற கட்சிகள் யாருமே குரல் கொடுக்கல. ஏன்னா தமிழ் மக்களுக்காக வந்து பே இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயல் நடந்திருக்குன்னும் போது ஆளக்கூடியவர்கள் இந்த படத்தை தடை பண்ணுங்கன்னு ஏன் சார் சொல்ல மாட்டாங்க?
மதிமுகவும் கொடுத்துருக்காங்க.
ஆனா கர்நாடகால வந்து கமல் பேசியதற்கு படத்தை தடை பண்ணி நின்னாங்கல்ல சார், அங்க இருக்கக்கூடிய ஒற்றுமை ஏன் இங்க தமிழர்கள் மத்தியில இல்ல?
நியாயமான கேள்வி. இப்போ அன்னைக்கே கூட நானே கூட என்ன கேட்டேன்னா, அன்னைக்கு சித்தராமையா உள்ளார பேசினார், கன்னடத்தினுடைய பாரம்பரியம் தெரியுமா, வரலாறு தெரியுமா, கமலஹாசன் தெரியாமல் பேசுகிறாருன்னார்.
ஆமா
அப்போது ஒரு ஒரு அங்கே இருக்கக்கூடிய முதல்வர் சொல்கிறாரு, இல்லை தமிழில் இருந்து தான் கன்னடம் பிறந்ததுங்கிறது உண்மை இல்லை, கன்னடத்தினுடைய வரலாறு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு.
ஆமா
யாரு? சித்தராமையா. அவர் யாரு? Chief minister. ஒரு சீஃப் மினிஸ்டருடைய ரேங்க்ல இருந்து அவர் பேசுகிறாரு. அவருக்கு அந்த மொழியை பற்றி பற்று வந்து அவங்க பேசுகிறார். இதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுக்கணுமா இல்லையா? தமிழக முதல்வரா?
கண்டிப்பா.
இது தமிழ்நாடு சார்ந்தது, தமிழ் சார்ந்ததா இல்லையா? இது இந்த விவாதம், இந்த பிரச்சனை.
ஆமா.
அப்போ நீங்க அங்க இருக்கக்கூடிய முதல்வர் பேசலைன்னா நீங்க பேசுங்க, நம்ம யாரும் கேட்க போறது இல்லை. அங்க வேற யாரோ தான் பேசினாங்க, பிரச்சனை இல்லைன்னு விட்டுறலாம். இதுக்கெல்லாம் முதல்வர் பேசணுமா? முதல்வரா பேசினார். முதல்வர் அங்க பேசுறாரு, கர்நாடகத்தினுடைய முதல்வர் பேசுறாரு. இங்க ஸ்டாலின் ஐயா அவர்கள் பேச, துணை முதல்வர் பேச மாட்டாருன்னு வச்சுக்கோங்க.
துணை முதல்வரும் பேசுறாரு.
இங்க இருக்கக்கூடிய முதல்வர் பேசணுமா இல்லையா?
கண்டிப்பா
தமிழக முதல்வர் இதை பேசுறது தவிர, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஏதாவது வந்துட்டா மட்டும் நீங்கள் நாங்கள் யார் தெரியுமா, நீங்கள் ரூபா சிம்பலை வந்து ரூன்னு மட்டும் போட்டால் அதுதான் தமிழ் பற்றா?
கண்டிப்பா.
நீங்கள் தமிழ் கன்னடத்தினுடைய பாரம்பரியம் தெரியுமான்றீங்க, நீங்கள் நம்மளுடைய தமிழ் தாய் வாழ்த்துல இதெல்லாம் இல்லையா? அப்போ இதுக்கெல்லாம் குரல் கொடுக்காம வெறும் ரூன்னு போட்டால் உங்களை வந்து தமிழ் பற்றாளர்கள் நாங்கள் எடுத்துக்கிட்டு எல்லாரும் உங்களுக்கு வாக்களிக்கணுமா? அப்போ இது எவ்வளோ பெரிய இரட்டை நிலைப்பாடு இல்லையா? அப்போ இது அரசாங்கம் செய்யணும், செய்யல. அப்போ யார் இதை செய்ய வேண்டியது? கட்சிகள் தானே செய்யணும். அது இல்லாமல் இன்னைக்கு வந்து விடுதலை புலிகள்னு சொல்றதுக்கே பயப்படுறாங்க எல்லாரும்.
ஆமா, அந்த வார்த்தை சொன்னாலே ஆமா.
பிரபாகரனுங்கிற பேரை சொல்றதுக்கு எல்லாரும் பயப்படுறாங்க. அப்போ இன்னைக்கு அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து அரசியல் களத்தில் இருந்தவங்க வந்து வைகோ அவர்கள், திருமா அவர்கள், seeman அவர்கள் தான் இன்னைக்கு வந்து இன்னும் அதிகமாக சொல்லப்போனால் இன்னைக்கு தேதியில் வந்து அதிகமாக இதுக்காக குரல் கொடுக்கிறவர் seeman. அந்த காலத்தில் குரல் கொடுத்தவங்க வைகோ அவர்களும் திருமா அவர்களும். அப்போ இந்த மூணு பேர் தான் இதை பற்றி நீங்கள் இப்போ வைகோவும் பேசியிருக்காரு, கண்டனம் கொடுத்துருக்காங்க அந்த கட்சியை சார்ந்தவங்களும். அப்போது இதை வந்து பேசலங்கும் போது ஒரு ஏதாவது உள்நோக்கம் இருக்கான்னு நம்ம யோசிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வர இல்லையா?
சரி, இப்போதான் அந்த கேள்வி பிறக்குது. அப்ப யார் பிரிவினவாத அரசியல் செய்யறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இப்பதான் சார் பிறக்குது. ஏன்னா வந்து சீமானவர்கள் ஒரு பிரிவினைவாத அரசியல் செய்யறாங்க அப்படின்றதுதான் இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. அப்ப seeman பிரிவினைவாத அரசியல் செய்யறாரா, இல்ல இப்ப ஆளக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சிகள் பிரிவினைவாத அரசியல் செய்தா?
இல்லை, பிரிவினைவாத அரசியல் யார் செஞ்சாலும் தப்பு தான். அது எந்த அடிப்படையில் செஞ்சாலும் தப்பு தான். மனிதர்களை வந்து இன்னும் ஒன்றுபடுத்தி எல்லாத்தையும் ஒற்றுமைப்படுத்தி மேலே கொண்டு போகிறது தான் ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலினுடைய சித்தாந்தமாக இருக்கணுமே ஒழிய, நீ இந்த சாதி, நீ இந்த மதம், நீ இந்த மொழி, நீ இந்த இனம், இப்படியே பிரித்து பிரித்து போகிறது ஏற்புடையது இல்லை யாராக இருந்தாலுமே. அப்போ இந்த இடத்துல அவர் கேட்கறது வந்து நியாயமான கேள்வி. நீங்கள் இந்த மாதிரி இன்னொருத்தரை கேள்வி கேட்டிருந்தா நீங்கள் கமெண்ட் இருப்பீங்களா? இந்த மாதிரி ஒரு படத்தை நாங்கள் எடுத்திருந்தோம்னா விட்டுருவீங்களா? சாதாரண ஒரு உண்மையை கமலஹாசன் பேசுகிறார். கமல் மேலே எனக்கு அரசியல் ரீதியாக ஏகப்பட்ட விமர்சனங்கள் உண்டு. ஆனாலும் ஒரு சினிமாக்காரராக ஒரு சினிமா தொழில்துறையில் இருக்கும்போது அவர் ஜாம்பவான். அவர் பேசுகிறாரு இந்த தமிழை பற்றி பேசும்போது, அதுக்கு சித்தராமையா குரல் கொடுக்கும்போது எப்படி வந்து கோர்ட்டே வந்து அதை எப்படி நீங்கள் மன்னிப்பு கேட்டிருந்தா பிரச்சனை வராதுன்னு எப்படி கோர்ட்டு சொல்லலாம்?
நிச்சயமா.
அப்போ எல்லா இடத்துலையும் மன்னிப்பு கேட்டால் பிரச்சனை வராது. அப்போ கோர்ட்டே தேவையில்லையே. யாராவது பிரச்சனை பண்ணாங்கன்னா மன்னிச்சுக்குங்கன்னு போயிடலாமா உண்மையாக இருக்கிறவங்க கூட? அப்போ இதெல்லாம் வந்து நம்ம கட்டாயமாக கேட்க வேண்டிய கேள்வி. பிரிவினைவாதம்ங்கிறது யாருமே எந்த ரூபத்தில் வந்தாலும் பிரிவினைவாதத்தில் என்னுடைய பார்வையில் நான் ஏற்றுக்க மாட்டேன்.
இன்னொன்னு, இதே மாதிரி மற்ற மொழிகள்ல இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல அந்த மொழியை வந்து இழிவுபடுத்தக்கூடிய வகையில ஒரு படத்தை தமிழ் படம் சார்ந்து வெளியிட்டாங்கன்னா அதை திரையிட அனுமதிப்பாங்களான்னு ஒரு கேள்வி.
கட்டாயமாக அனுமதிக்க கூடாது. நம்ம அந்த மாதிரி எடுக்க மாட்டோம் தமிழில். அப்போது யா அதை தான் சொல்ல வரேன், யார் செஞ்சாலும் குற்றம் குற்றமே தான். நெற்றிக்கண் திறந்த கடவுளாக இருந்தாலும் குற்றம் குற்றமேங்கிற நக்கீரன் வந்த பரம்பரை தானே நம்ம எல்லாமே. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது குற்றம் யார் செஞ்சாலும் குற்றம் தான். அப்போது நீங்கள் வந்து தமிழில் இருக்கிறவங்க வந்து கன்னடத்தை கேலி பேசுகிறாங்க அப்படின்னாக்கா அது கேலியாது, கேலியும் கிடையாது.
அதுக்கு நீங்கள் வந்து கச்சை கட்டிட்டு வரீங்க. அதுக்கு நம்ம இங்கே இருக்கிற ஆட்சியாளர்களே சப்போர்ட் பண்ணல.
ஆமா,
அத்தனைக்கும் அவங்களுடைய கூட்டணி கட்சி, அவங்களுடைய கூட்டணி கட்சி கமலஹாசன், அவங்களுடைய பேரில் தான் இன்றைக்கி போய் அவர் எம்பி ஆயிருக்காரு.
வாயே திறக்கல
அவங்களே நீங்கள் நட்டாத்தில் விட்டீங்க, என்னமோ நீங்களே பண்ணிக்கிங்கன்ட்டு. அப்போது இந்த மாதிரி ஒரு யாரும் யாரையும் சிறுமைப்படுத்துறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. தமிழர்கள் வந்து அடுத்தவங்களை சிறுமைப்படுத்துறதோ, அடுத்தவங்க வந்து நம்ம தமிழர்களை சிறுமைப்படுத்துறதுக்கோ, இன்னொருத்தரை சிறுமைப்படுத்துறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. யாரும் யாரை விடமும் பெரிய ஆள் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் பெரிய ஆட்கள். அதுதான் நம்மளுடைய பார்வை.
சார். இந்த மாதிரியான இந்த மொழி பற்றோ இல்ல அந்த இந்த தமிழகத்தின் மீது இருக்கக்கூடிய தமிழ் மக்களின் இருக்க மீது இருக்கக்கூடிய அந்த பற்று தமிழர்கள் ஆளும் போதுதான் வந்து பிறக்கும்ன்ற ஒரு பார்வையும் இருக்கு சார். அது உண்மையா?
இல்லை, அதில் எனக்கு மாற்று கருத்து இருக்குது மகாலட்சுமி. அப்படி பார்த்தா இன்றைக்கி தமிழர் அல்லாதவர்களெல்லாம் வந்து தமிழர்களை மதிக்க மாட்டாங்களா? அப்போ தமிழர்களை வந்து தமிழர் தான் ஆளணும்னா அப்போ இந்துக்களை இந்துக்கள் தான் ஆளணுமா? முஸ்லீம்களை முஸ்லீம்கள் தான் ஆளணுமா? கவுண்டரை கவுண்டர் தான் ஆளணுமா? முதலியாரை முதலியார் தான் ஆளணுமாங்கிறதுல நல்லவர்கள் ஆளணும். இப்போ சீமானே ஒரு டைலாக் சொன்னார், நிலம் ஒன்று தான், பயிர் ரெண்டு பயிர் விளையுது, ரெண்டும் பச்சை கலர் தான், ஒன்று நெல் ஒன்று புல், ரெண்டும் ஒரே நிலத்தில் வரையுது, ரெண்டும் ஒரே நிறத்தில் இருக்குது, ஆனால் புல் வேறு நெல் வேறு இல்லையா? அப்படி தான் நம்ம பார்க்கணும். அப்போ தமிழனாக இருக்கிறனாலே ஒருத்தனுக்கு வந்து தமிழுக்கு இப்போ நல்ல இப்போ மேடைதோறும் பேசுறது என்ன, நம்ம எதிரிகளால் வீழ்த்தப்பட்டதை விட துரோகிகளால் வீர்.
துரோகிகளா?
அப்போ அந்த துரோகிகள்லாம் யார்? தமிழினத்தில் இருக்கிற ஆட்களை தான் சொல்கிறீங்க. அப்போ தமிழனே தமிழனை வந்து தமிழன் தான் தமிழனை காப்பாற்ற முடியுங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நல்லவர்களாலே நல்லது நடக்கும். இப்போ தமிழர் தமிழ் மொழி பேசுகிறவங்க மட்டும்தான் தமிழர்களை நேசிப்பாங்க, பூசிப்பாங்களா? அப்போ வந்து தெலுங்குல இருக்கிறவங்க வந்து மற்ற மொழியாட்கள் மேலே பிரச்சனை இது வராதா? அதே மாதிரி ஹிந்தி பேசுகிறவங்க ஹிந்தி பேசுகிறவங்க மேலே தான். அப்போ இது வந்து எனக்கு ஏற்புடையதில்லை, என்னுடைய பார்வையில் இல்லை. நமக்கு நல்லவர்கள் ஆளணும். அது எந்த மொழியாக இருந்தால் என்ன, நமக்கு மக்களுக்கு உண்டான நியாயமான அரசியலை கொடுக்கணும். மக்கள் அனைத்து தரப்பு மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்தணும். எல்லாருமே வந்து அமைதியாக சுபிட்சமாக வாழ்கிற அளவுக்கு அரசியல் செலுத்தக்கூடிய எந்த ஒரு நபராக இருந்தாலும் நம்ம அவரை வரவேற்றுட்டு போகலாம். அப்போ இல்லைன்னா என்ன ஆகும்னா எல்லாமே வந்து பின்னோக்கி போக ஆரம்பிச்சிருவோம் நம்ம. அதுதான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா சார். நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி மகாலட்சுமி.